ஆசிரியர் ரவி அவர்களை மேடைக்கு அனுப்புகிறேன். எங்களுக்கெல்லாம் நாடக அமைப்பாளராக திகழக்கூடிய அருமை அக்கா மகாலட்சுமி அவர்களை மேடைக்கு அனுப்புகிறேன், அழைக்கிறேன். வாங்க. இப்பொழுது எங்களுடைய ஆசிரியர் ரவி ஐயா அவர்களுக்கு கவுன்சிலர் ஐயா பொன்னாடை போட்டுகிறார். நல்லா எங்களுடைய ஆசிரியர் எஸ் முத்து அவர்களுக்கு கவுன்சிலர் ஐயா பொன்னாடை போட்டுகிறார்.
நல்லோர் ஒருவர் உளரே, அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை என்று சொல்வார்கள். இந்த நகரத்தில் எப்படியெல்லாம் ஒரு பாதுகாப்பாக நடந்து கொள்வார், மக்கள் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்று இந்த ஒரு சிறிய எடுத்துக்காட்டு மூலமாக நாங்கள் அறிந்து கொள்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த கிராம பொதுமக்களும் இந்த நகர பொதுமக்களும் அவர் கவுன்சிலரை தேர்ந்தெடுத்ததுக்காக நன்றியை தெரிவித்துக் கொண்டு மகிழ்ச்சியும் நாம் இப்போது தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது அது மட்டுமல்லாது எங்கள் வெற்றி நாடக மன்றத்தை வர வைத்து அழகு பார்த்ததும் இல்லாமல் நாடக நடிகர்கள் அனைவருக்கும் பொன்னாடை போர்த்து மகிழ வேண்டும் என்று ஆசைப்படுகிற அந்த நல்ல உள்ளத்தை மனமாற பாராட்டுகிறோம். இப்போது எங்கள் கம்பெனியில் பப்புனாக வேடமேற்றுக் கொண்டிருக்கின்ற பள்ளிப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த ரமேஷ் அவர்களை பொன்னாடை போர்த்து வருகிறார். இப்போது நகைச்சுவை நகைச்சுவை இளவல் என்று சொல்லக்கூடிய எங்கள் மாமாவும் மைத்துனருமான தயாளன் அவர்களுக்கு மாமன்னர் இந்த நாடக மன்றத்தில் மட்டுமல்லாது வீட்டிலும் கிராமத்திலுமே இப்போது மன்னராக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆறுமுகம் அவர்களுக்கு. ஆமா, இப்போது இந்த கம்பெனியில அனைவரும் வில்லனாக நினைத்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் ஆறுயிர் நண்பர் செந்தில் அவர்களை பாராட்டி எங்கது இளம் கன்னி அல்லிமுத்து அவர்களுக்காக இன்னும் ஆடல் அரசையெல்லாம் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். எங்கள் வாகன ஓட்டுநரும் தம்பி முனிவல் அவர்களுக்காக.
எங்கள் ஆளல ரசி பல்லாவரத்தைச் சேர்ந்த மகேஷ் மகேஷ் அவர்களை பாராட்டுகிறார்கள். இந்த கம்பெனியை வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற உக்கல் கிராமத்தைச் சேர்ந்த குமார் அவர்களுக்காக. இன்னும் எங்களையெல்லாம் ஒரு நாடகம் நல்வழி செல்கிறது என்றால் அடுத்தில் அந்த சோக கதாபாத்திரம் ஏற்று நடிக்கின்ற ராஜ நடிகர் என்று சொல்லக்கூடிய இந்த பாலு அவர்களை, செல்வமந்தையை சேர்ந்த பாலு அவர்களை பாராட்டுகிறோம். எங்கள் கம்பெனியில் சொல்லாமல் எத்தனையோ இளைஞர்கள் வந்தாலும் நிர்வாகம் செய்து கொண்டிருக்கின்ற பெருமாள் அவர்களை பாராட்டுகிறார்கள். எதற்கெல்லாம் தாய் தகப்பன் என்று சொல்லக்கூடிய எங்கள் நாடக மன்றத்தில் கோடையடி குமாரன் மூர்த்தி அவர்களை பொன்னாடை போர்த்தி வாழ்த்துகிறார்கள். எங்கள் இன்னிசை இளவல் என்று சொல்லக்கூடிய உயர்திருவாளர் ஆதம்பாக்கத்தைச் சேர்ந்த உயர்த்தலைவர் லோகு அவர்களுக்காக இங்கே கவுன்சிலர், ஊர் பொதுமக்கள், நாட்டாமைக்காரர்கள், குழுவினர்கள் அனைவருமாக ஒன்று சேர்ந்து எங்கள் தந்தை ஸ்தான தாய் ஸ்தானத்தில் இருக்கின்ற லோகு அவர்களை பாராட்டுகிறார்கள். இங்கு வந்து எவ்வளவு ஒரு மகிழ்வோடு எங்களை வழி நடத்துகிறார்கள் என்பதை பார்க்கும்போது புல் அப்படியே மெய்சிலிக்கிறது. இந்த வாய்ப்பினை எங்களுக்கு மீண்டும் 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 வழங்குமாறு அவர்களை தாய்மையுடனும் பணிவுடனும் அன்புடனும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.